பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சலவாத்தை பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை ஓதுறதுனால உங்களுக்கு பல சிறப்புகள் கிடைக்கும். இந்த சலவாத்தை ஓதி பாருங்க, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக நீங்கள் கேட்பதை கொடுப்பான். ஏன்னா நம்ம வந்து செய்யக்கூடிய அமல்களை கொண்டு நம்ம எந்த தேவைகளை கேட்குறோமோ அதை பொருந்தி கொள்ள முடியும். இந்த சலவாத்து அப்படிங்கிறது ஒரு தாராளத்தன்மையை குறிக்கக்கூடிய சலவாத்தாக இருக்கனால அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான், எப்படியெல்லாம் நீங்கள் வந்து நபியின் மீது சலவாத் ஓதுறீங்களோ அதுக்கு நானும் உங்களுக்கு அதே மாதிரி உங்கள் மீது அருள் புரிகிறேன் இருக்கான். அல்லாஹ் அருள் புரிகிறதுனா என்னன்னா, அல்லாஹ் நமக்கு ஆசீர்வாதம் பண்றதுன்னு அர்த்தம். அதாவது நமக்கு தேவையானதை கொடுக்கறதுன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அருளும் நம்மளிடத்துல நம்ம ஓதக்கூடிய சலவாத்து போன்றே வரும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிக்கிறதாக நபி அவர்களே நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குரான்லேயுமே சொல்லப்பட்டிருக்கு. முஃமின்களே, அதாவது வந்து ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன பண்ணுங்க, நபியின் மீது சலவாத்து சொல்லுங்க, நானும் மலக்குமார்களுமே சலவாத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ், அல்லாஹுமே அல்லாஹுடைய ரசூலுக்கு சலவாத் சொல்லும் போது நாம வந்து வெறும் உம்மத்துகள் தான், நம்ம எவ்வளோ சொல்லணும்னு யோசிச்சுக்கோங்க. அதுலேயும் நம்ம ஓதக்கூடிய சலவாத்து போன்றே நமக்கு சிறப்பு கிடைக்கிறதுனால இந்த சலவாத்து நம்ம தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய சலவாத்தா இருக்கு. அந்த சலவாத் தான் அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையீதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அவ்வாபி வலா அலிஹி வசஹபிஹி வசல்லிம். அப்படின்னா என்ன சொல்றேன்னா, வஹாபுனா மிகுதமாக கொடுக்கக்கூடியவன், தாராளமானவன், கொடையாளன் அர்த்தம். அந்த மாதிரி தாராளமா கதவை திறந்து வைத்து உன்னுடைய அருளை எங்கள் நபியின் மீது பொழிவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ நம்ம சலவாத்துல பல அந்தஸ்துகள் இருக்கு, பல சிறப்புகள் இருக்கு. எல்லாத்துலேயும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நபிக்காக வந்து நல்ல விஷயத்தை நம்ம கேட்போம். பரக்கத்தை கொடு, ரஹ்மத்தை கொடு, அருளை கொடுன்னு கேட்போம். அதோட சேர்ந்து எப்படி கேட்குறோம், தாராளமாக கொடு, விசாலமாக கொடு, உன்னுடைய அந்த அருள் கதவையே திறந்து வைத்து அவர்களுக்காக கொடுன்னு நம்ம கேட்குறோம். நம்ம இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக நமக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதே மாதிரி நம்ம மேல அருள் செய்வான். அப்படி அல்லாஹ் நமக்கு கதவை திறந்து வைத்து அருள் புரிந்தா என்ன ஆகும், நம்மளுடைய எல்லா கஷ்ட கதவுகளும் அடைக்கப்படும். ஏன்னா நமக்கு கடன் இருக்கு, அல்லாஹுடைய அருள் வந்தா என்ன ஆகும், அந்த கடன் அடைக்கப்படும். நமக்கு வறுமை இருக்கு, அல்லாஹுடைய அருள் வந்தா என்ன ஆகும், அந்த வறுமை நீக்கப்படும், வருமானம் அதிகமாக்கப்படும், ஆரோக்கியம் கிடைக்கும், நோய் விலகும், பிரச்சனைகள் போகும், எல்லார் முன்னாடி கண்ணியமா கௌரவமா அந்தஸ்தா வாழ வைப்பான். அல்லாஹ் உங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல வசதி, நல்ல கண்ணியமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இந்த சலவாத் ரொம்ப காரணமா இருக்கும். இந்த சலவாத்தை என்ன பண்ணுங்க, நியத் வைத்து ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு எதற்காக ஓதினாலும் சரி அந்த ஒரு விஷயத்துல என்ன பண்ணுவான், அல்லாஹுடைய உதவியை கொடுப்பான். அல்லாஹுடைய உதவியை கொண்டு நீங்க இதை அடைந்து கொள்ள முடியும். அதே சமயத்துல இது ரஜப் மாசமா இருக்கு, ரொம்ப புனிதமிக்க மாசமா இருக்கு. இந்த மாதத்துல எத்தனையோ அமல்களை செய்வோம், ஆனா சலவாத்தை விட்டுருவோம். சிறப்பான மாதங்கள்ல சலவாத்தை விட்டுறாதீங்க. அதுலயும் சிறப்பான சலவாத்துகளை எடுத்து ஓதுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால இந்த மாசத்துல இதை ஓதுவது ரஜப் மாதத்துல அதிக நன்மை செய்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதனால அதிக சலவாத்து ஓதுங்க. நபியின் மீது வந்து அந்த சலவாத்து வந்து போகும்போது அல்லாஹ்விடத்துல நமக்கு அருள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பயன் தரக்கூடிய அமல்களை தான் போட்டுட்டு இருக்கோம். அதுலேயும் ரஜப் மாசத்துல என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எப்படி செய்யணும் எல்லாமே போடுறோம்.
எல்லாமே சின்ன சின்ன வீடியோக்களாக தான் வரும். குறுகிய நேரத்தில் ஒரு சிறந்த அமலை தொகுத்து கொடுத்துட்டு வரோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுற எல்லா வீடியோ பாருங்க. எல்லாமே பயனுள்ளதாக தான் இருக்கும். நன்மை செய்யணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தோட பார்த்து அதை செய்துவாங்க. அல்லாஹ் போதுமானவன். நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. ஒரு ஹதியாவாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக துவா செய்கிறோம். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க.